ஆளை பார்த்தா டம்மி பீஸ்னு எடை போட்டது தப்பா போச்சு. என்ன கும்மாங்குத்து குத்துறான் இவன். ஆ, நம்மள ஆஸ்பத்திரியில படுக்கிற அளவுக்கு வச்சுட்டானே. முதல்ல நம்ம ஃபாரின்ல போயிட்டு நல்ல கலைகளை கத்துட்டு வந்து இவனை பாடாத படுபடுத்துற. முதல்ல பேக்கிங் பண்றோம், ஃப்ளைட்ல ஏறுறோம். வாவ், மேகங்கள் என்ன ஒரு அழகா இருக்கிறது. அடட சிச்சி சி, நம்ம மேகத்தை ரசிக்க வர இல்ல, கலையில கத்துட்டோம். முதல் நரி மாமாட்ட தந்திரத்தை கத்துக்கிறோம். நேர ஜப்பான் போய் அங்க வந்து நம்ம புலி மாமாவின் வேகத்தை கத்துக்கிறோம். அப்பதான் போட்டு அவனை தாக்கு. சரி, அப்படியே நம்ம போட்டை எடுத்துட்டு போயிட்டு சைனா பக்கம் போய் ஜான பழத்தை கத்துக்கிறோம். இந்தா இந்தா, என்ன குடியிரு. நேரா ஸ்வெட்டரை போடுறோம். நம்ம கரடி மாமாட்ட போயிட்டு நல்ல ஒரு திசித்தை படையிட்டு வந்து நேரா நம்ம சைனா கோயில்ல போயிட்டு ஒரு பூசியை போட்டுட்டு அப்படியே இந்த மாமாவோட தந்திரத்தை போக்குறோம். ஏன்னா இவர் தான் அஞ்சான் படத்துல வில்லனுக்கு நிறைய கும்கும் கலையில கத்துக் கொடுக்கிறாரு. ஒத்தையில வரீங்க, மொத்தத்துல வர்றீங்களா? இந்தா வாங்கிக்கடா மச்சான். எப்படி?